Mumbai main city. இந்த பில்டிங் எல்லாமே பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கட்டின பில்டிங். எல்லா பில்டிங்குமே கல்லுலேயே கட்டியிருக்கு. கல்லுலே எத்தனை வருடங்கள் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. எத்தனை வருடம் என்ன, எத்தனை ஜென்மத்துக்கும் அப்படியே இருக்கும். எல்லாம் கல்லில் கட்டினது, கல்லாலே ஸ்டோன் பில்டிங். இதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க கட்டினது பாருங்கள். பிரிட்டிஷ்காரங்க மட்டும் இன்னும் இந்தியாவில் இருந்தாங்கன்னா இன்னமும் இதை பயங்கரமாக டெவலப் பண்ணியிருப்பாங்க. இந்த பில்டிங் தான் ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட் கேள்விப்பட்டிருப்பீங்களா யாராச்சும்? ஷேர் மார்க்கெட்னு போட்டால் தெரியும். இந்த பில்டிங் தான் காட்டும். இங்கிலீஷில் வந்து மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க இந்த பில்டிங். இந்த ஷேர் மார்க்கெட்.
बाबा के नाम से कोई केस मिल जाएगा।
யாராவது இருந்தால் கமெண்ட் போடுங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் மும்பைன்னு, மும்பை யூனிவர்சிட்டி. எவ்வளோ சூப்பராக கட்டிருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க.
अन्ना ही मचा रहा अपना, कोई नहीं लग रहा
வாங்க வாங்க கல்பனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். எப்படி போய்க்கிருக்கு சேனல்லாம்? நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், அதனால் கொஞ்சம் பார்க்க முடியல. இனிய காலை வணக்கம் பேசி அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஓ சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சேனல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? அப்படி போதெல்லாம் நீ சரியாக போக மாட்டேன். அப்படியா? அப்படி போதெல்லாம் நீ சரியாக போக மாட்டேங்கிற ப்ளீஸா? அப்படியா? போகும் போகும், தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க, போகணும் சரியா? தொடர்ந்து போடுங்க, சரியாக வந்து எல்லாம் எல்லாருக்குமே அப்படித்தான். யாராவது லைவ்ல இருந்தால் கமெண்ட் போடுங்க. நான் வந்து டீ குடிக்க போய்க்கிருக்கேன். வண்டியை நிப்பாட்டிட்டு டீ குடிக்கிறதுக்கெல்லாம் வண்டி எடுத்துக்க தெரிய முடியாது. வண்டி நிப்பாட்ட இடம் இருக்காது. வண்டியை கொண்டு போகலாம் எங்கே வேணாலும், ஆனால் வண்டியை நிப்பாட்டுறதுங்கிறது பெரிய விஷயம்.
அதனால் வண்டி ஒரு இடத்துல போட்டுட்டு டீ குடிக்கலாம் போய் தான் மும்பை மெயினான சிட்டி. இந்த சிட்டியில் அந்த கட்டியிருக்க பில்டிங் எல்லாமே பிரிட்டிஷ்காரங்க கட்டினது, வெளிநாட்டுக்காரங்க. எல்லாம் கட்டி வச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஆளுங்க வத்தி அடிச்சுட்டாங்க அவங்கள பாவம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அப்படியே இருக்கும் இந்த பில்டிங். கல்லாலே கட்டினது, கற்களாலே. பெயிண்ட் அடிக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேணாம், அசையாமல் அப்படியே இருக்கும் போல. பாருங்க, பெயிண்ட் அடிக்க வேண்டாம், பழுது பார்க்க வேண்டாம். இது பேங்க் ஆஃப் இந்தியா. எல்லாமே கல்லாலே கட்டின பில்டிங் பாருங்க. எங்கிட்டு பார்த்தாலும் கல் தான். இந்த கல்லில் சிலை வேறு செதுக்கி வச்சுருக்கானுங்க. சோவுக்கு அழகா தெரியுதா? கல்லில் சிலையை வேறு செதுக்கிருக்காங்க. பேங்க் ஆஃப் இந்தியா பில்டிங் எவ்வளோ பெரிய பில்டிங் வச்சுருக்காங்க பாருங்க. வேறு யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க லைக் போடுங்க ப்ளீஸ், கமெண்ட் போடுங்க. இதுதான் மும்பை மெயினான சிட்டி. நடந்து டீ குடிக்க போய்கிட்டு இருக்கேன். 13 பேர் இருக்கிறீங்க, யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. மெசேஜ் போடுங்கப்பா, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. 12 பேர் லைக் போட்டீங்கன்னா 12 லைக் வந்துடும். இங்க பாருங்க, பிரிட்டிஷ்காரங்க எவ்வளோ அழகழகான பில்டிங்கெல்லாம் கட்டியிருக்காங்க மும்பையிலையும். நம்ம இந்தியாக்காரங்க தான் இருக்காங்க. அழகழகான பில்டிங்கை கட்டியிருக்காங்க. யார் வந்திருக்கீங்க? அண்ணா உதவி, அண்ணா உதவியா?
யாரப்பா அது? ஆள் தெரியல நமக்கு. இருங்க வாரேன் ஒரு நிமிஷம். இவங்க வேற ஆளு. ஜீசஸ்ன்னு போட்டிருக்கீங்க. உங்கள் பேர்? அண்ணா உதவியா? என்ன உதவி சொல்லுங்கள். கமெண்ட் போடுங்க. சரி, இவங்க யார் கத்திட்டே கிடக்காங்க. இதான் புல்லரா பவுண்டுன்னு சொல்கிறது. இதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க கட்டினது. ஒரு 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 சின்ன டேமேஜ் கூட ஆகலை பாருங்க. அவங்க கட்டினது எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எப்படி கட்டினாலும் அப்படியே இருக்குது. எல்லாம் தண்ணி வரும். வேலை பார்த்துக்குறாங்க. தண்ணி கடை கீழே. இப்போ வந்து ஆஃபரில் இருக்குது. இல்லை அப்படியே தண்ணி வந்து கொட்டும். வழி எப்படி கட்டிருக்காங்க பாருங்க. இதான் ஃப்ளோரா பவுண்டு. ஹாய் போட்டிருக்கீங்க. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? கமெண்ட் லைக் போடுங்க. லைக் போடுங்க. அப்போ 2 லைக் தான் வந்திருக்கு. ஹாய் போட்டிருக்கீங்க. நீங்கள் எங்கேருந்து ஹாய் போடுறீங்க? காசி வேலுவா? காசு என்ன பெரிய பேராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டினது. பிரிட்டிஷ்காரன் கட்டி வச்ச மும்பை அது பில்டிங். ஹாய் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
दीवा में है, दीवा में।
ஒருத்தர் தான் இருக்கிறீங்க. ஹாய் போட்டிருக்கீங்க. கமெண்ட் போடுங்க. லைக் பண்ணுங்கள். எல்லாமே கல்லாலே கட்டின பில்டிங் பாருங்க. எத்தனை ஜென்மத்துக்கும் அப்படியே இருக்கும். இதான் மும்பை.
எல்லாமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. 3 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. எப்படி சொன்னால் எப்படி அழகழகான பில்டிங்காக இருக்காங்க. அந்த காலத்து ஆள் எப்படி கட்டியிருக்காங்க, இந்த காலத்து தான் கட்டுறாங்க. எந்த வேலையுமே பார்க்க வேண்டாம், அப்படியே இருக்கும் பொழுது எத்தனை ஜென்மத்துக்கும். ஹாய் போட்டு போயிட்டீங்க, அவ்வளோதானா உங்களோட கமெண்ட்டு? ஹாய் அவ்வளோதானா? என்னப்பா லைக் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க, ஹாய்னு இருக்கீங்க, ஒருத்தர் தான் இருக்கீங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பில்டிங். ஒரே ஒருத்தர் இருக்கீங்க, நீங்களாவது பார்த்துக்குங்க மும்பை எப்படி இருக்கு. எல்லாமே வெளிநாட்டுக்காரங்க கட்டினது, பிரிட்டிஷ்காரங்க. அதான் இவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. கமெண்ட் போடுங்க. 3 பேர் இருக்கிறீங்கப்பா, 3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க. போட மாட்டேங்கிறீங்களே. கமெண்ட் போட பைசா வேணுமோ, பணம் வேணுமோ கமெண்ட் போடுறதுக்கா? இந்த இங்கே உள்ள டபுள் டக்கர் பஸ்ஸு, மாடி பஸ், மாடி பஸ் பார்த்தீங்களா? இதுதான் இங்கே உள்ள டபுள் டக்கர் பஸ்.
छह जन थे।
அப்போ யாருமே கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. ரெண்டு பேர் இருக்கிறீங்க. யார் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, லைவ் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். சொல்ல மாட்டேங்கிறீங்க, சும்மாவே பார்க்குறீங்க. ஃப்ரீயாக காசை கேட்குறோம். கமெண்ட் போடுங்கப்பா, கமெண்ட் போடுங்க. இந்த பில்டிங்கெல்லாம் மனுஷங்க பேர் சொல்கிறதுக்காக கட்டி வச்சுருக்கானுங்க அந்த காலத்தில். இந்த காலத்தில் பேர் சொல்ல கட்டுறாங்களா? பணத்தை பூரா சுருட்டிடுறானுங்க ஊழல் பண்ணி. என்ன தான் பண்ண போகிறாங்க தெரியல. அவங்க போட்டு எரிச்சா கூட அந்த பணம் வந்து மிச்சம் இருக்க இருக்காங்க. அவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க, பணம் செலவு பண்ணி பண்ணிருக்காங்க. இந்த காலத்தில் எவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்கான் பாருங்க பில்டிங். இந்த காலத்தில் பில்டிங் கட்டுனா அப்படியே சுருட்டிடுறானுங்க. அது 6 மாதத்தில் இடிஞ்சு அவன் தலையிலே விழுகுது. அந்த மாதிரி பில்டிங் கட்டுறானுங்க. இந்த பில்டிங்கெல்லாம் எத்தனை வம்சம் எடுத்தாலும் சரி, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அப்படியே இருக்கிற பில்டிங் இது. அந்த காலத்தில் அப்படி மனுஷங்க இருந்தாங்க, இந்த காலத்தில் எப்படி மனுஷங்க இருக்காங்க. இதான் வருது மாடி பஸ், டபுள் டக்கரு. டபுள் டக்கரு மாடி பஸ் வச்சுமே இங்கே பப்ளிக் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளோ கூட்ட நெரிசல். ஒருத்தன் மட்டும் இருந்துகிட்டே இருக்குங்க, ஆனால் யாரும் தெரியல. நான் டீ கடைக்கு வந்து டீ குடிக்கிறேன். 3 பேர் இருக்கீங்க. 3 பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதாக இருக்குது டீ கடை. எவ்வளோ தூரம் வந்திருக்கேன்? 1 கிலோமீட்டருக்கு வேண்டாம், 1.5 கிலோமீட்டர் வந்திருக்கேன் அந்த டீயை குடிக்க. இது நம்ம சவுத் இந்தியன் டீ. வேறு இடத்துல இந்த டீ கிடைக்காது. அதான் இங்கே வந்து चाय दो, चाय दो। சாய கடையில் வந்து உட்காந்துருக்கேன். சாய் தானே?
चाय दे, चाय दे।
சாய கடை. நாலு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் போடுங்க. Hotel, Kerala hotel, Kerala hotel, மலையாளத்துக்கார hotel, Kerala மலையாளத்தில் தான். யாருக்கெல்லாம் டீ வேணும்? Super tea. Comment போடுங்க பார்க்குறவங்க. யார் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் வரவே மாட்டேங்குது.
சாய். 12 ரூபா சாய் இருந்துச்சு, இப்போ 15 ரூபா ஆயிட்டேன். இருக்கீங்களா யாராச்சும் லைவ்ல? 5 3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. ஆ. எப்படி இருக்காங்க பம்பாய் சிட்டி? சின்ன சின்ன சந்தா தான் இருக்குது, நெருக்கடியான இடம். IVF corner, IVF corner தான் கட்டிருக்காங்க.
ஆள் இருந்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க போங்க. ஏன் அப்படி?
સોમવારથી રોજ લપસા ખાઉં છું.
பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்களே. லைக்கும் போட மாட்டேங்குது. 2 லைக் தான் வந்திருக்கு. 2 லைக் தான் வந்திருக்கு. சரி, நான் கட் பண்ணுறேன். யாரும் லைக் போட மாட்டேங்கிறீங்க. கட் பண்ண போகிறேன் நான் போங்க. இல்லை, ஓகே பாய். ஒரு நிமிஷம் தான். அப்புறம் வரைக்கும் கமெண்ட் வரலைன்னா கட் பண்ணிடுவேன். ஒரு நிமிஷம் டைம். அண்ணா உதவின்ட்டு ஒருத்தர் போட்டாங்க யூஸ் ஜீசஸ்ன்னு, அதுக்கப்புறம் ஆளே காணோம். என்ன உதவின்னு தெரியல. சரி, 3 லைக் போட்டீங்க. சொன்ன உடனே லைக் வந்துருச்சு. ஆனால் கமெண்ட் வரலையே. கமெண்ட் போடுங்க, ஒரு கமெண்ட்டு. யாராச்சும் போட மாட்டீங்களா? பிரகாஷ் வேலு. 6 பேர் வந்துட்டீங்க சொன்ன உடனே. ஆனால் கமெண்ட்டே வர மாட்டேங்குது. ஏன் அப்படி கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க? பயமாக இருக்கும். ஆயாவது அந்த ஆய் பட்டனையாவது அமுக்கலாம்னா. ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஓகே, நான் கட் பண்ணுறேன். பாய். யாரும் லைக் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. 6 பேர் இருக்கிறீங்க, கமெண்ட்டே வரல. ஏன் அப்படி? ஏன் அப்படி? என்னாச்சு? 7 பேர் வாரீங்க.
चलो பாய், கட் பண்ணு.